نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما اسم كبير. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم ثلاثة لا يدخلون الجنة. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அகிலத்தின் அருட்கொடை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விபரீதங்களை கொஞ்சம் கூடுதலாகவே எச்சரிக்கிறார்கள். அன்புடையவர்கள், ரஹ்மத்துல்லில் ஆலமீன், உலகத்தார்கள் மீது அன்பு காட்டுவதில் அவர்களே முதன்மை என்கிறான் அல்லாஹ். உயிரினங்கள் மீது கூட கடுமையை காட்டியது இல்லை. மனிதர்கள் மாத்திரமல்ல, சின்ன உயிருக்கும் கூட அன்பு காட்டியவர்கள், கடுமையை காட்டுவதில்லை. ஆனால் மனிதனின் வாழ்க்கையை தடம்புரள வைக்கும் காரியங்களில் கொஞ்சம் கடுமையை காட்டுகிறார்கள். அவன் மறுமை பாழாகி போகுமா அந்த கட்டங்களில் கொஞ்சம் கடுமையை காட்டுகிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எச்சரிப்பதற்கு கூட கூடுதலாக அவங்க நடக்கிறது இல்லை. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பஷீரவ் நதீரா என்று சொன்னான். சோபனம் சொல்பவர்கள் என்பதைத்தான் முதன்மைப்படுத்தினான். எச்சரிக்கை இரண்டாவது தான் சொல்கிறான். ஏன்? நிறைய நேரங்களில் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சோபனத்திலேயே எதிரிகள் கூட பண்பாளர்களாக மாறினார்கள், துரோகிகள் நண்பர்களாக மாறினார்கள், தீயவர்கள் நல்லவர்களாக மாறினார்கள். தீமையை அழிப்பதற்கு எச்சரிக்கையை காட்டிலும் அவர்களோடு இனிய பழக்கம் அழகானது என்பதற்கு மிகச்சிறந்த ரோல் மாடல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனிதனிடத்துல தீமையை களைவதற்கு எச்சரிக்கையும் உண்டு. அதே சமயம் சோபனத்தின் வழியே தீமையை களைவது ரொம்ப எளிமை என்பதை கற்றுக் கொடுத்தாங்க. ஆனாலும் சில நேரங்களில் கொஞ்சம் கடுமையையும் கையாளுகிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூணு பேர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள் என்கிறார்கள். வாழ்க்கையின் இலக்கே சொர்க்கம் என்கிறார்கள் சாலிஹீங்கள். அல்லாஹ் திருக்குர்ஆனில் வாழ சொல்வதும் வணங்கச் சொல்வதும் வழிபாடுகளின் மீது சமூகத்தை இழுப்பதும் சொர்க்கத்தை காட்டியே இழுக்கிறான். எந்த காரியத்திற்கு அல்லாஹ் அழைப்பு தந்தாலும் அதற்கு கூலி இருக்கிறது என்கிறான் அல்லாஹ். சொர்க்கம்தான் அதன் எல்லை என்கிறார்கள். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுஸுலா. ஈமானும் நல்ல அமல்களும் உங்கள் வாழ்க்கைக்கு வர வேண்டும், அதற்கு கூலி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் மனிதர்களின் ஆர்வத்தை இன்னும் ஊக்கப்படுத்துகிறான். இங்கே நான் வாழ்ந்ததும் வணங்கியதும் வாழ்வையும் வாழ்வாதாரத்தை தேடியதும் சொர்க்கம் நோக்கம். சொர்க்கம் மூணு பேருக்கு இல்லைங்கிறாங்க.
அவங்க மூணு பேர் லா எதுகுலூனல் ஜன்னா. அந்த ஹதீஸை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தி அபதா, எந்த காலத்திலும் போக முடியாது, சொர்க்கத்துக்கு போகல, ஏதாவது சிபாரிசின் பேர்ல உள்ள போயிட முடியுமா? லா எதுகுலூனல் ஜன்னத அபதா, எந்த காலத்திலும் போக முடியாது. பரிந்துரைகளை எல்லாம் தாண்டி அவருக்கு நரகம் பெரும் வாழ்க்கையாகும் என்ற எச்சரிக்கை. யார் என்று அண்ணல் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்க வரும்போது கொஞ்சம் கூடுதலாக இந்த தீமைகளின் மீது அவர்களின் கடுமையை காட்டுகிறார்கள், கண்டிப்பை காட்டுகிறார்கள். அதில் முதல் மனிதரை குறித்து கடந்த வாரம் பேசியிருக்கிறோம். உங்க ஞாபகத்தில் இருக்கணும், இருக்கும் என்றும் நம்புகிறோம். இப்பமெல்லாம் பயான கேட்டுட்டு மட்டும் போறதில்லை, அடுத்த நிமிஷம் அது யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்னும் ஒரு பக்கம் லைவில் எல்லா பாகத்திலும் இது இன்றைக்கு இடம்பெறுகிறது. அவ்வளவு பேர் திரும்ப பார்க்கிற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால இன்னும் ஒரு தடவை நான் திரும்ப சொல்லாமல் அடுத்த கட்டத்துக்கு நகர்கிறேன். கடந்த வாரம் மூன்றில் ஒருவரை குறித்து பேசினோம். இரண்டாவது மனிதர் முதுமினு ஹம்ர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், போதைக்கு அடிமைப்படுபவர் என்றார்கள். போதையில் அடிமையாகிறவர், போதையில் பழக்கப்படுகிறவர், எப்போதுமே அவருடைய லைஃப் போதையை நோக்கியே போகிறது. மது, கஞ்சா, அபின், இன்னும் இப்போ இன்னைக்கெல்லாம் நிறைய வித்தியாசமாக வந்து விட்டது. இப்போ நாமெல்லாம் ஒரு காலம் கஞ்சா அப்படிங்கிறதுக்கு ஒரு பயம் இருந்துச்சு, மதுவுக்கு ஒரு நிலை பயந்துட்டு இருந்தோம், பிள்ளைங்க அதுக்கெல்லாம் அடிமையாயிடக்கூடாதுண்டு. இப்போ அதையெல்லாம் தாண்டி சின்ன லேசாக அன்னைக்கு ஒருத்தர் பக்கத்தில் ட்ரெயினில் உட்கார்ந்துருந்தேன், அப்படி உள்ளேருந்து எடுத்து ஒரு பேப்பரை திறந்து இப்படி எடுத்து உள்ள பல்ல தடவிட்டார். என்னப்பா தடவுறார்? பழைய காலத்தில் அந்த பொடி தடவுவாங்க, இந்த மூக்கு பொடி போடுறவங்க. அதான் பார்த்தா இல்லை இது ஏதோ கூலிப்பு என்னமோ சொல்கிறான். ஏசா அப்படி தூக்கி உள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் அவன் மிதக்கிறான், எங்கேயோ போயிடுறான். இது இது பெரிய மனிதர்களை சொல்லவில்லை. பதிமூணு வயது, பதினாலு வயது, பதினைந்து வயது இந்த சமூகத்தின் ஈமானுடைய உணர்வில் ஈமானின் தாய்க்கும் ஈமானின் தந்தைக்கும் பிறந்த பாரம்பரியமான ஒரு மூமின். அவன் தாய் மூமின், தந்தை மூமின், தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தை, தந்தையின் தந்தை, பாரம்பரியமே ஈமான். அவர்களில் யாருக்குமே இந்த பழக்கம் இல்லை. இவன் இங்கே அடிமைப்பட்டு போனான் போதைக்கு முன்னால். போதைக்கு முன்னால் அடிமைப்பட்டு போன நமது பிள்ளைகள் வாப்பாட்ட பழக்கம் இல்லை, உம்மாட்ட அந்த பழக்கம் இல்லை, அவர்கள் எல்லாம் நல்லவர்கள். இன்றைக்கு இவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் எங்கே போய் சீரழிந்தார்களோ, யாரோடு பழகினார்களோ நமக்கு புரியவில்லை. நிறைய குடும்பங்களில் அது அவனுடைய லைஃபினுடைய பெரும் பகுதியை பாதிச்சிருக்குது. பதிமூணு வயசுல துவங்கி கல்யாண வாழ்க்கையில கூட மனைவியோடு சந்தோஷத்தை காட்ட முடியாத நிலை, மனைவியை மகிழ்ச்சிப்படுத்த முடியாத அளவிற்கு அவன் உடலால் பலகீனப்படுகிறான், நரம்பு தளர்ச்சி ஏற்படுகிறது. இந்த போதை என்னவெல்லாம் செய்யும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த போதைக்கு பின்னால் எவ்வளவு பயங்கரம் இருக்கிறது. கடைசியாக தண்டிக்கப்பட்டார் உக்பா. உக்பா தொழுகையில் நிற்கிறார். சுபுகு தொழுகை நாலு ரக்காத்து தொழ வைக்கிறார். சுபுகு தொழுகை நாலு ரக்காத்து தொழ வைக்கிறார். ஒரு பெரிய தடுமாற்றம். தொழுகை முடிஞ்சிச்சு, எல்லாரும் பரபரப்பாக அவர் சொன்னார் நாலு தானேங்கிறார். கடைசியாக விசாரணைக்கு வந்தபோது அவர் போதையில் இருந்தார். அந்த போதைக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது. கொடுக்கப்பட்டது மாத்திரமல்ல, கடுமையாக எச்சரிக்கப்பட்டது. அவருக்கு தெரியல, அவர் சொல்ற பதில் என்ன, நாலு தாங்கிறார். நான் நாலு தான் தொலை வச்சேன், நாலு தான் அந்த தொழுகைங்கிறார். பாருங்கள், மனிதனின் வணக்கத்தின் மீது காலமெல்லாம் தொடர்ந்து பாதுகாத்த ரெண்டு ரக்காத்தை கூட அது ரெண்டு இல்லை நாலு என்று சொல்லும் இடத்தில் உக்பாவை கொண்டு நிறுத்தியது. ஏன்? அவர் போதைக்கு அடிமைப்பட்டார். ஃபஇன்னஹு தமிஸ் ஃபஇன்னஹு சமில். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம், அவர் உச்சபட்ச போதையில் இருக்கிறார். ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு காட்டுவதில் எல்லையில்லாத இடம் ஹம்சாவுக்கு உண்டு. ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானாரை யாராவது பேசினா தாங்க மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அபூ ஜஹல் பேசினார் என்று கேள்விப்பட்டு கஅபாவில் வந்து அபூ ஜஹலை நேருக்கு நேராக எதிர்த்து கையில் இருந்த மிகப்பெரிய வாளால் அவர் தலையில் அடித்தார்கள் சையதுனா ஹம்சா. அபூ ஜஹலுக்கு கூட பயம், ஹம்சா என்னை அடித்து விட்டார். அவங்க சொன்னாங்க, என் முஹம்மதை நீ பேசினால் விடமாட்டேன் என்கிறார்கள். அவ்வளவு பாசம், அன்பு. இத்தனைக்கும் மேலால் வரலாற்றில் ஒரு செய்தியை இமாம் புகாரி எழுதுகிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு தன் ஒட்டகத்தை கொண்டு போய் ஹம்சா இருக்கிற வீட்டு பக்கத்தில் கட்டி அமர்த்து விட்டு வேலையை முடிச்சிட்டு வந்து பார்த்தால் அந்த ஒட்டகத்தின் பின்பாகத்தை உயிரோடு இருக்கவே யாரோ அறுத்து அதன் ஈரலை எடுத்திருக்கிறார்கள். வந்து பார்த்த அலி ரொம்ப பயந்து போறார், அதிர்ச்சியாகிறார். ஏழ்மை. அந்த ஒட்டகத்தை கொண்டு கட்டிட்டு எங்க போயிருக்காங்கன்னா புல் பறிக்க போயிருக்காங்க. என்ன புல்லு? அந்த புல்லை பறிச்சு வித்து வலிமா நடத்தணும். பாத்திமா நாயகியோடு நடந்த நிக்காவுக்கு வலிமாவுக்கு கூட காசு இல்லை, வலிமாவுக்கு காசு இல்லை. அன்றைக்கு அந்த புல்லுக்கு மதிப்பு இருந்தது. அதை கொடுத்து நாம் வலிமாவுடைய விருந்துக்கு பயன்படுத்தலாம் என்று சையதுனா அலி முடித்து விட்டு வந்து பார்த்தால் ரெண்டு ஒட்டகம், ரெண்டு ஒட்டகத்திலையும் பெரிய பெரிய சாக்குகளை கொண்டிருக்காங்க புல்லை கொண்டு போறதுக்கு. ரெண்டு ஒட்டகத்தையும் இடுப்பை கிழித்து அதற்குள்ளே இருந்து ஈரலை பிடுங்கி எடுத்து உயிரோடு அவங்க கேட்டாங்க, யாரு இதை செய்தாங்க அப்படின்னு கேட்டா ஹம்சான்னாங்களாம். உள்ள பார்த்தால் அங்கே ஒரு பாடகி பாடலில் இருக்கிறார். அவர் பாடும்போது கேட்டிருக்கிறார், யா அலா யா ஹம்சா. அந்த அம்மா பேசுற பாடல்ல, ஹம்சா ஒட்டகத்திற்கு கொளுத்த சதை உண்டான்னு கேட்டிருக்கா. அவர் உடனே ஓடி வந்து இதை கிழிச்சு கொண்டு கொடுத்துட்டார். என்ன என்னான்னு பார்த்தா ஹம்சாவும் அங்கே இருந்தவர்களும் போதையில் இருந்தாங்க. அப்போ போதைங்கிறது நம்ம என்ன செய்யறோம்னு தெரியல. அதை தாண்டி இமாம் புகாரி தொடருகிறார். ஹஸரத் சையதுனா அலி ஓடி வந்து நபி பெருமானாரிடத்தில் சொல்ல, பெருமானார் வேகமாக ஹம்சாவா செய்தார் என்று அந்த வீட்டு வாசலுக்கு வந்து நின்று ஹம்சா என்று சத்தமிட ஹம்சா வெளியே வந்தார். வந்து அப்படி ஒரு பார்வை பார்க்கிறார் நபியை, மேலே பார்க்கிறார், கீழே இறக்கினார், மேலே பார்த்தார். பார்த்துவிட்டு அடிமைகள் தானே நீங்கள் எல்லாம் என்று சொல்ல அண்ணலார் மெய் செலுத்து போகிறார்கள். அண்ணலாருக்காக அபூஜகலை எதிர்த்து பேசிய ஹம்சா அண்ணலார் மீது கீறல் விழ தாங்க மாட்டார், கரை சொற்கரை சொல்ல அனுமதிக்க மாட்டார். என் உயிரின் மீது சத்தியம், முஹம்மதை தாக்கியவர்களை விடமாட்டேன் என்று சொன்னவர் ஹம்சா. இங்கே நீங்கள் அடிமைகளின் பாரம்பரியம் என்கிறார். முஹம்மது ரசூலுல்லாவை பார்த்து எம் பெருமான் சொன்னார்களாம், ஹம்சா போதையில் இருக்கிறார். அந்த ஹதீஸ அழகா முடிக்கிறார் இமாம் புகாரி. ஒரஜஅன் நபியு கஹகரியா, பெருமானார் திரும்பி போனார்கள், பதில் சொல்லாமல் ரிவேர்ஸ்ல போனாங்களாம். இப்படி போறாங்க. ஏன்? நம்ம திரும்பிட்டா கூட அந்த போதையில என்ன செய்வார்னு தெரியாது, சட்டை பிடிச்சு இழுத்துருவார். அது அவருக்கு அவமானம், அவர் அவமானப்படக்கூடாது. நபியினுடைய சட்டை பிடிச்சு இழுத்து விட்டார் என்று காலமெல்லாம் அவருக்கு ஒரு குறை வரக்கூடாது. அதனால ரிவேர்ஸ்ல போய் அப்படியே திரும்புறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை பதிவு செய்கிற இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, போதை மனிதனுக்கு தலைக்கு ஏறும் போது, உச்சமாகும் போது சாலிகங்கள் என்ன, சூழ்நிலைகள் என்ன, எப்படி நிலையில் நாம் இருக்கிறோம், எதையும் அவர் உணரும் இடத்தில் இல்லை. எனவேதான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் அதன் கடுமையை எச்சரித்தான். ரிஜிஸ் என்றான், அது ஒரு அருவருப்பான செயல் என்றான் அல்லாஹ். அது ஒரு அருவருப்பான செயல் என்றான். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதையில் இருப்பவர்களின் சாட்சியம் செல்லாது என்கிறார்கள். போதையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் கொடுத்த மிகச்சிறப்பான அடையாளங்கள் என்று சொன்னால் பதினாலு அடையாளங்கள் இருக்குது. அதையெல்லாம் இங்கே சொல்றதுக்கு இல்லை. பதினாலு அடையாளத்துக்கு நான் சிறப்புங்கிறேன். ஏன் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்ந்த மனிதர்கள், மிகச்சிறப்பான மனிதர்கள், வாழ்க்கையை மனிதர்களுக்கு அடையாளம் காட்டும் இடத்தில் வாழ்ந்த மனிதர்கள். அவர்களுக்குள்ளே போதை ஏற்படும் போது எவ்வளவு பெரிய நிலையை விட்டும் அவர்கள் சருகுகிறார்கள் என்பதை அந்த அடையாளங்களை வைத்து இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டப்படுகிறது. சங்கை மிக்கவர்களே, இன்றைக்கு நாம பாதுகாப்பது நம்ம வீட்டு பிள்ளைங்களை தான். தகப்பனாருக்கு கூட தெரிகிறது இல்லை, தாய்க்கு கூட தெரிகிறது இல்லை நம்ம பிள்ளைங்க என்ன செய்கிறாங்கன்ட்டு. அப்படியே ஸ்கூலில் உட்காந்துருக்க அந்த டீச்சர் அம்மாட்ட போய் கேட்டால் அன்னைக்கு சொல்கிறாங்க, பையன் அப்படியே இருக்கிறான், என்ன சொன்னாலும் புரிகிறது இல்லை, கொஞ்ச நேரத்தில் கண்ணெல்லாம் செவந்து போயிருக்குது. அப்போ கண்ணு செவக்கிற அளவிற்கு பாடத்தையும் புரிகிறது இல்லை, அவ எதையும் கேள்வி கேட்கறது இல்லை, ஒரு மாதிரி மயக்கம். யார் இதெல்லாம்? டென்த்து படிக்கிறவன், பிளஸ் ஒன் படிக்கிறவன், நைன்த்து படிக்கிறவன், எயித்து படிக்கிற புள்ள. எங்கே போய் அவர்கள் தங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்கள்? நம்ம பிள்ளைங்க யார்கிட்ட பழகுகிறார்கள் என்று கொஞ்சம் கவனிக்கணும். லா தஷ்ரபுல் ஹம்ர், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போதையை நீங்கள் அனுபவிக்காதீர்கள், மது அருந்தி விடாதீர்கள். ஃபஇன்னஹா மிஃப்தாஹு குல்லி ஷர், வாழ்க்கையில் எத்தனை கேவலம் இருக்குமோ, எத்தனை இழிநிலை இருக்குமோ அத்தனையின் வாசலையும் திறந்து வைக்கும் என்றார்கள். மிஃப்தாஹு குல்லி ஷர், எத்தனை கேவலம் இருக்குமோ, எத்தனை இழிநிலை இருக்குமோ அத்தனை வாசலையும் திறக்கும். யார்கிட்ட தவறு செய்கிறோம்? பெத்த தாயோடு தகார உறவு கொண்டார் ஒருவர். காரணம், அவர் போதையில் இருந்ததால் தாய் என்று கூட அறியவில்லை. தாயோடு உடலுறவு கொள்ளும் நிலையில் கொண்டு நிறுத்தியது அந்த போதை. கூட பிறந்த சகோதரி என்று பார்க்காமல் அவமானமான வாழ்க்கைக்கு ஈடுபட்ட செய்திகளை காலங்கள் பதிவு செய்து வைத்திருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீர், அதில் பெரும் பாவங்களும் தவறுகளும் இருக்கிறது என்று திருக்குர்ஆனில் பதிவு செய்கிறான். போதையில் தவறுகள் அதிகம் இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னான். ஒரு செய்தி நான் இங்கே சொன்னா பொருத்தமா இருக்கும். சஹாபாக்கள் காலத்தில் சில பேர் சூழ்நிலைகளால் காலமெல்லாம் ஜாஹிலியாக்கள் என்ற மௌட்டிக காலத்தில் வாழ்ந்தபோது போதைக்கு அடிமைப்பட்டிருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி கொண்டு வந்தோம். சில பேரை மாற்ற முடியல. ஆனாலும் கூட அவங்க தெளிவாக இருந்தாங்க. இறைவனோடு அழகா நடக்கணும், இறை தூதரோடு அழகா நடக்கணும், மார்க்கத்தை விட்டு வெளியில போயிடக்கூடாது, இபாதத்தில் ரொம்ப பணிவான நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தாங்க. சஹாபாக்களில் கொஞ்ச பேரை பற்றி போதைக்கு அடிமையானார்கள் என்று பதிவு செய்கிற இடத்துல கூட அவர்கள் பெருமானாரின் கண்ணியத்தின் குறைவாக நடக்கவில்லை. அவர்கள் தொழுகையில் கொஞ்சமும் குறை செய்யவில்லை. தொழுக நேரத்தில் குடிக்கிறது இல்லை. அதுக்கு அடிமைப்பட்டு இருந்தவங்களை பற்றி தொழுகைக்கு அவங்க பாதிப்பு ஏற்படுத்தல. நோன்பு வச்சா அன்னைக்கு அவங்க வருந்த மாட்டாங்க மதுவில. ஆரம்பத்தில் ஒரு அனுமதி இஸ்லாம் கொடுத்திருந்துச்சு. இந்த பத்ரு உஹது களத்தில் ஷஹீதான பல பேர் சஹாபாக்களுடைய வயிற்றுல மது இருந்துச்சுன்னு இமாம் புகாரி சொல்வாங்க. உஹது போர்க்களத்தில் ஷஹீதான பல சஹாபாக்கள் வயிற்றில் மதுவோடு தான் அவங்க ஷஹீதானாங்க. அப்பமெல்லாம் அனுமதி இருந்துச்சு, அல்லாஹ் தடுக்கல.
மதுவை தடை செய்த பின்னால் உடனுக்கு உடன் திருந்திய சஹாபாக்கள் உண்டு. ரோட்ல தண்ணி மாதிரி ஓட விட்டாங்க மதுவை என்று ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் எழுதுவார். தண்ணி மாதிரி மது ஓடுச்சு, அவ்வளோ வீட்லையும் உடைச்சி தூக்கி போட்டாங்க. அதுக்கு அடிமைப்பட்ட சில பேர்களும் தங்களை பழக்குவப்படுத்துவதில் அழகானாங்க. அபூ மெஹஜனை பற்றி ஒரு செய்தி. அபூ மெஹஜன் நபித்தோழர், ரொம்ப பேணுதல் நிறைந்தவர். ஆனா மதுவுக்கு அடிமை. ஒன்றல்ல ரெண்டல்ல பல தடவை சவுக்கடி கொடுக்கப்படுகிறார். மது அருந்துனா நாற்பது அடி கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். அபூபக்கர் சித்திக்கு நாற்பது அடி சவுக்கடி கொடுப்பாங்க மது அருந்தினவங்களுக்கு. அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒருவருக்கு மது அருந்தியதற்காக நாற்பது சவுக்கடி கொடுத்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, என் மனசுல படுது நாற்பது பத்தாது எண்பதா கொடுப்போம்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எனக்கு ஒரு எண்ணம் வருது, நாற்பது பத்தாது, இவங்களை மாதிரி மற்றவங்க இனி ஒரு பழக்கத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக எண்பது சவுக்கடி கொடுப்போங்கிறாங்க. ஆக நாற்பதும் கொடுக்கப்பட்டு எண்பதும் கொடுக்கப்படுது. என்ன எப்படியாவது அவங்கள மாத்தணும். அபூ மெஹஜன் அப்படி பலமுறை அடிபட்டவர். காதிசியா என்ற போர்க்களத்தில் கலந்து கொள்கிறார். இஸ்லாமிய வரலாற்றிலே காதிசியா ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்கிய போர்க்களம். சாதுபுன் அபி வக்காஸ் போர்க்கள தளபதி. சாதுபுன் அபி வக்காஸ் போர்க்கள தளபதி போர்க்களத்திலே கலந்து கொண்டு மாவீரராக இருப்பார் அபு மெஹஜன். ஆனா அபு மெஹஜன் எங்கோ ஒரு இடத்துல உட்கார்ந்து அவர் கொஞ்சம் மது அருந்துவதை பார்த்து விட்ட சஹாபாக்கள் அவரை பிடிச்சு கொண்டுட்டாங்க செய்தனா அபு சாதுபுன் அபி வக்காஸ் தர்பார்ல. உடனே அவங்க சொன்னாங்க, இவங்களை வீட்டு கைதியா பிடிச்சு போடுங்கன்றாங்க. தண்டனை கொடுத்து வீட்டு கைதி, உங்களை போருக்கு விட மாட்டேன்னாங்க. அவங்க சொன்னது என்ன தெரியுமா? அல்லாஹ் மீது சத்தியமாக இனி நான் மதுவை விடுவதாக இருந்தால் இதுக்காகத்தான் விடுவேன். ஏன்னா என்னை வீட்டில் கைதியா பிடிச்சு போட்டுட்டாங்க, அது குழந்தைகள் இருக்கிற இடம், பெண்கள் இருக்கிற இடம், நான் அல்லாஹ்வுக்காக போராடணும். எத்தனை பெரிய வீரன், என் வீரம் முடக்கப்படுவதற்கு என் போதை அல்லவா காரணமாகி விட்டது. இனி ஒரு முறை நான் மது அருந்த கூடாது என்று முடிவெடுத்தால் என் வீரத்தை அல்லாஹ்வுக்காக ரசூலுக்காக ஆக்கணும். ஆனா போதையில் இருக்கிறார், ஆனா உணர்வு பாருங்க, இந்த தீனுக்காக என் வாழ்க்கை போராட்டத்தில் இருக்க வேண்டும். நம்ம பையங்கள் எல்லாம் மதுவுக்கு மாத்திரம் அல்ல, தீனையே விட்டு வெளியில போயிடுறாங்க, இமானிய உணர்வை விட்டு வெளியில போறாங்க. ராத்திரி பத்து மணி, பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி அன்னைக்கு பார்த்தா கபுர்சானுடைய ஓரத்தில் உட்காந்து குடிக்கிறாங்கிறான். கபுர்சானுங்கிறது மௌத்தா போனவங்களை போய் நீ பார்த்தா மர்ம ஞாபகம் வருங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம பிள்ளைங்களுடைய இழிநிலை எங்கே போகிறது? கொஞ்சம் கவனம் வையுங்கள். நமது வீட்டு பிள்ளைகளை பண்படுத்துங்கள். அவர்கள் இன்றைக்கே போதைக்கு அடிமையானால் தீனை யார் பாதுகாப்பது? ஷரியத்தின் நிழலில் வாழ வைக்க வேண்டுமே. அபூ மெஹ்ஜன் போன்றவங்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் வெளியே வர வேண்டும். என்னை கைதியா பிடிச்சு போட்டுட்டாங்க, தண்டனை கொடுத்தா பரவாயில்லை, கட்டி போட்டாங்க வீட்டுல. எங்க பிடிச்சு கட்டி போட்டாங்க? அதான் ஆச்சரியமானது.
சாதுபுன் அபி வக்காஸ் இருக்கிற வீட்டிலேயே கட்டி போட்டாங்க. அவங்க மனைவி இருக்கிறாங்க. சாதுபுன் அபி வக்காஸ் போர்க்களத்துக்கு போய் காயப்பட்டாங்க. காயப்பட்டு அவங்க ரெஸ்ட்ல இருக்கிறாங்க. அவங்க வாகனம், அவங்க குதிரை இருக்கு பாருங்க, அந்த குதிரை போர்க்களத்துல போய் ஒரு சத்தம் இட்டுச்சுன்னா போர்க்களத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் அந்த சத்தம் கேட்கும். ஏன்னா அந்த குதிரைக்கென்று ஒரு தனி ஆற்றல். அவர் ஒரு தளபதி. அந்த குதிரையில பாஞ்சு போனா இது சாதுபுன் அபி வக்காசனுடைய பல்கா பாயுதும்பாங்க. அந்த குதிரைக்கு பேர் பல்கா. இந்த பல்கா பாயுதும்பாங்க. இந்த நேரம் காதிசியாவுடைய நிலை மாறி போரினுடைய சூழல் எதிரிகள் கை ஓங்குது. தளபதி காயப்பட்டுட்டாங்க. அபூ மெஹஜன் சொல்றார், நான் இப்ப தெளிவா இருக்கிறேன், மயக்கமெல்லாம் தெளிஞ்சு போச்சு. சாதுபு நபி வக்காசுடைய மனைவிட்ட சொல்றார், என்னை அவிழ்த்து விடுங்க, என்னை அவிழ்த்து விடுங்க. அந்த அம்மா சொல்லுது, எப்படி அவிழ்ப்பது? தளபதி அவர்களால் கைது செய்யப்பட்டு வீட்டில் இருக்கிறீங்க, அவிழ்த்து விடுவது அநீதியாகும். ஒரு மனைவி கணவனின் உத்தரவை மீறி எதையும் செய்ய முடியாது. அவங்க சொன்னாங்க, பயப்படாதீங்க, நான் போவேன், அவங்க பல்காவை என்று தந்துருங்க, அந்த குதிரையில நான் போறேன். போர்க்களத்தின் நிலை மாறி இருக்கிறது, எதிரிகள் கை ஓங்குவதை போல் இருக்கிறது. நான் ஒருவன் களமாடினால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, திசையை திருப்பி விடுவேன். எனக்கு ஒன்றை மட்டும் சொல்கிறேன், என்னை அனுப்புங்க. அல்லாஹ் மீது சத்தியம், இந்த நேரத்தில் போருக்கு போயிட்டு அவங்க உடல்நல குறைவா சரியாகிறதுக்குள்ள நான் வீட்டுக்கு வந்துடுவேன், வந்து வாகனத்தை கட்டிடுவேன், போர்க்களம் வெற்றியாகிற இடத்துல அல்லாட்ட போய் நான் கையேந்துவேன் சொல்லிட்டு சொன்னால், ஒரு கால் நான் போய் ஷஹீத் ஆயிட்டேன்னா அவங்கள்ட்ட சொல்லி எனக்கு பாவ மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அம்மா நம்பிட்டாங்க, சம்மதிக்கிறாங்க, பல்காவை கொடுக்கறாங்க. சாதுபின் அபி வக்காசின் குதிரை அது, அதுல ஏறி போகிறார் அபூ மிஹஜன். பாய்ந்து போகிறது, எதிரிகள் நடுங்கி போயிட்டாங்க. என்ன இது சாது இல்லைன்னாங்களே, உள்ள போய் களமாடி எதிரிகளை திக்குமுக்காட வைத்து பல பேர்களை வீழ்த்தி போர்க்களத்தின் அனல் பறக்கும் நிலையில் ஒரு செய்தி வெளியானது. எதிரிகள் பின்வாங்கி ஓடுகிறார்கள். சாதுபுன் அபி வக்காசின் பல்கா மீண்டும் களம் இறங்கிவிட்டது என்று மக்கள் பேச செய்தனா அபூ மிஹஜன் வெற்றி வாகை சூடுவதற்கு காரணமாகிறார். மீண்டும் வேகமாக உள்ளே வந்து வீட்டுக்குள்ளே தன் கையை சங்கிலியில் கட்டிக்கொண்டு, இப்போதும் நான் கைதியாகவே இருக்கிறேன் என்று அவங்க கையில சங்கிலியை போட்டுக்கிட்டாங்க, குதிரையை கட்டி வச்சுட்டாங்க. சாதுபுன் அபி வக்காஸ் வந்தாங்க, வந்து கேட்டாங்க, பல்கா களம் இறங்கி போராடுனதாக எல்லாரும் சொல்கிறாங்களே, நான் அங்கே தானே கட்டி போட்டேன், அது எப்படி அங்கே போச்சுன்னு கேட்டாங்க. அவங்க மனைவி சொன்னாங்க, நிலைமை இப்படி, இந்த நிலை நான் அவிழ்த்து விட்டேன், அல்லாவுக்காக என்னை மன்னிச்சிருங்க.
உடனே வந்தாங்க, கண்ணீர் வடிச்சாங்க. சாது நபி வக்காஸ் அவங்க கையை அவிழ்த்து விட்டு சொன்னாங்கன்னா, உன்னை நான் விடுதலை பண்ணிடுறேன், இவ்வளவு பெரிய உணர்வு உன் ஈமானுக்குள்ளே இருக்கதா இல்லையா, உன்னை விடுதலை பண்றேன், நீ காலமெல்லாம் போதைக்கு அடிமைப்பட்டிருந்தாலும் அல்லாவுக்காக உன்னை மன்னிக்கிறேன். நாங்க அவர் சொன்னார், அல்லாஹ் மீது சத்தியம், மீண்டும் சத்தியம், மீண்டும் சத்தியம், இனி மௌத்து வரைக்கும் நான் போதைக்கு வரமாட்டேன். அது ஒரு சத்தியம் இல்லை, மூணு சத்தியம். கடைசி வரைக்கும் போதை எட்டி பார்க்கல. நான் இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், காலமெல்லாம் அடிமையானவர்கள் கூட தங்களை மாற்றிக்கொள்ள முடிந்தது ஈமானின் பிரகாசத்தால், தீனின் வளர்ச்சிக்காக. நீங்க சின்ன பிள்ளைங்க ஒன்றும் தெரியாம போய் அகப்பட்டிருக்கிறீர்கள், ஈஸியாக மாற்றிக்கொள்ளலாம். விளையாட்டுக்கு ஜாலிக்காக இதை பழகிவிடாதீர்கள். உங்கள் வாலிபத்தை பாழாக்கும், குடும்ப கண்ணியத்தை வீணாக்கும், உங்கள் கல்யாண வாழ்க்கையில் சந்தோஷங்களை இல்லாமலாக்கும். எல்லாவற்றுக்கும் மேலால் நரகம்தான் இதன் கூலி என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எந்த இலக்கை நோக்கமாக கொண்டு வாழ்வோமோ அந்த சொர்க்கம் தடை என்கிறார்கள். முதுமினு ஹம்ரின், போதைக்கு அடிமைப்பட்டவனுக்கு சொர்க்கம் போக முடியாது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிலைகளை நீங்கள் உங்களுக்கிடையே சரியாக்க வேண்டும். போதையில்லாத சமூகத்தை உருவாக்குவோம், மதுவில்லாத சமூகத்தை உருவாக்குவோம். கஞ்சாவுக்கும் இது போன்ற போதை பொருளுக்கும் அடிமைப்படாத நாளைய தேசத்தை உண்டாக்குவோம். எல்லாம் அல்ல அல்லாஹ் அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஹயாத்தில் சுகத்தில், நமது குடும்ப ஹயாத்தில் சுகத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நம்ம உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.